தெய்வம் நிர்மல ஸ்படிகாதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேயை செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரபலன் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இது வழியாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் சூரிய பகவான் என்ன சித்திரை மாதத்தில் இருக்கு சூரிய பகவான் சுக்ரன் குரு மூன்று கிரகங்கள் இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல அதாவது ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஆரம்பிக்கும்பொழுது கன்னியாராசியில் கேது பகவான் சனி பகவான் கும்பத்திலையும் செவ்வாய் புதன் ராகு இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்கக்கூடியது இந்த வாரத்தினுடைய விசேஷம் இந்த வாரத்தில் பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா வருட கிரகமான குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணிக்கு கிருத்திகை ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகை ரெண்டாம் பாதத்திற்கு மேஷராசியிலிருந்து ராசிக்கு போகிறார் தனியாக குரு பயிற்சி பலன்கள் போட்டிருக்கேன் அதையும் பாருங்க ஒரு ஒரு ராசிக்கும் சந்திர பகவான் இந்த வாரத்தில் பூராட நட்சத்திரம் தனுசு ராசியிலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் அதாவது தனுசு மகரம் கும்பம் மீனம் நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் வரக்கூடியது இந்த வாரத்தில் ஆரம்பிக்கும் பொழுதே சஷ்டி திதி அதாவது இருபத்தி ஒன்பதாம் தேதி எண்ணிக்கை சஷ்டி திதி சஷ்டி திதியில் விரதம் இருப்பவர்களுக்கு சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லக்கூடியது குழந்தை பிராப்திக்கு உண் மிகவும் ஏற்றமான காலகட்டம் இதை தவிர முருகனுக்கு வழிபாடு மிகவும் ஏற்றம் அதாவது முருகப்பெருமானை நினைத்து சஷ்டி திதி என்று விரதம் இருப்பவர்கள் நினைத்த காரியம் கைகூடும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு குரு பெயர்ச்சி குரு பலன்கள் குரு பகவான் மேஷ ராசி கிருத்திகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து கிருத்திகா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் ரிஷபராசிக்கு போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவருடைய பார்வையும் அவர் இருக்கும் இடத்தை வைத்தும் பார்வை பலனை வைத்தும் ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு உண்டான பலன்களை போற்று பார்வை அவசியம் இந்த வார கடைசியான நாலாம் தேதி அதாவது இந்த வாரம் வந்து சனிக்கிழமை நாலாம் தேதி என்னைக்கு பார்த்தேன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம்ன்றது வந்து வைஷ்ணவர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம் அதாவது இது வந்து கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி மூவிங் டுவர்ட்ஸ் அமாவாசை அதனால கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி இது வந்து மிகப்பெரிய விசேஷம் பாப விமோசன ஏகாதசின்னு பேர் இந்த விரதம் இருப்பவர்களுக்கு எந்த விதமான பாவங்களாக இருந்தாலும் தவறு எந்த ஒருத்தருக்கு பண்ணியிருந்தாலும் அதை போக்கக்கூடிய பாப் பாப விமோசினி அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகாதசி இன்னைக்கு நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேன்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு போட்டிருக்கும் அக்னி நட்சத்திரம் அப்படின்னா பரணி மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாவது பாதத்திலிருந்து பரணி நட்சத்திரம் மூன்றாவது பாதத்தில் சூரிய பகவான் பிரவேசிக்கிற காலத்திலிருந்து ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் அதாவது கிட்டத்தட்ட எட்டு பாதங்கள் பரணி மூணு நாலு கிருத்திகை நாலு பாதங்கள் ரோஹிணி ரெண்டு பாதம் எட்டு பாதங்கள் சூரிய பகவான் மூவ் பண்ற காலகட்டம் கிட்டத்தட்ட ஒரு என்ன சொல்றது ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் வச்சுக்கோங்களேன் ஏன்னா ஒரு பாதம் தாண்டதுக்கு மூணு புள்ளி ரெண்டு டிகிரி ஒரு நாளைக்கு ஒரு டிகிரி தாண்டு வரும் சூரிய பகவான் அதனால மூணு நாளும் இருபது இருபது நாழிகை அப்படின்னு சொன்னா எட்டு மணி நேரம் வரும் அதனால எட்டு பாதங்கள் தாண்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து அவர் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாள் ஆகும் சோ நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரும் கிட்டத்தட்ட அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி ஒன்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான காலத்தை அக்னி நட்சத்திர காலம்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் பொதுவாகவே சுபகாரியங்கள் பண்றது இல்லை அதாவது இப்போ வீட்டில் சுப காரியங்கள்னு சொல்லக்கூடிய திருமணம் காதுகுத்தல் இந்த மாதிரியான சீமந்தம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்றதில்ல இது இது வந்து ரொம்பவும் முக்கியமான விஷயம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் முடிஞ்ச வரலம் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம் வெளியூர் வளிமானம் பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பால் அதாவது பால் இல்லைன்னா மோர் இதெல்லாம் வந்து தானம் கொடுங்கோ ஏன்னா இப்போ வெய்ய காலம் நீர் நீர்மோர்லாம் வந்து கொடுத்த இலையானால் வழிபோக்குவர்களுக்கு சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ வேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்டாலிங்ல போயிட்டு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸ் நேம் அனுஷையானால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது நட்சத்திர சந்தி பாத சந்தி ராசி சந்தி லக்ன சந்தி எந்த சந்திகள் இருக்குன்றதை பார்த்துட்டு அதை தவிர வந்து கேத்துவில் வந்து எந்த கிரகங்களும் அடைபட்டிருக்கா இல்லை சேர்ந்து இதுவாக இருக்கான்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூஷ்மத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்றதையும் பார்த்துட்டு இன்றைய கோள்சார பிரகாரம் எந்த பலன்கள் வருது அப்படின்றதையும் பார்த்து என்னுடைய கட்டணம் என்னென்றதையும் தெரிவிக்கிறேன் அதை போட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் மிதுனம் மிருகசீர்ஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி புதபகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் நீச்சப்பட்டு போயிருக்க இவ்வளவு நாளாக நீச்ச பங்கம் அடைஞ்சிருந்தார் இப்போ வந்து தனித்து நீச்சம் பெற்று ராகுவோட சம்பந்தம் செவ்வாயோட சம்பந்தம் இதன் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் உடல்நிலையில் வர்றதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆனால் ராசிநாதன் ஒன்று நாலு அதிபதினு சொல்லக்கூடிய நான்காம் இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடியவரும் உங்களுடைய ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரும் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும் தாயின் உடல் நலத்தில் ஸ்ட்ரெஸ்ஸோ அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் படிப்பில் கான்சென்ட்ரேஷன் இருக்குது அது தொழிலில் வந்து சிறு சிறு என்ன சொல்கிறது இழப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது எதுவும் கை கூடாமல் த தட்டின்ண்டே போகும் அதாவது இந்த காலகட்டத்தில் வந்துடும் நினச்சிருவோம் அது வராமல் இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துல பயிற்சி அடைகிறார் இது ஒரு பெரிய விசேஷம் நாலாம் இடத்தை அவர் பார்க்குறார் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலாம் இடத்தை அவர் பார்க்குறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சுக்கர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக செலவுகள் அற்ற நிலை இருக்கக்கூடும் பதினொன்றாம் இடத்துல சூரிய பகவானும் சேர்ந்திருக்க உங்களுக்கு எந்தவித தோஷமும் இல்லாத காலகட்டமாக இருக்கும் ஏன்னா உச்சம் பெற்ற சூரியன்வர் அதனால் தோஷங்கள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக படிக்க மேல்நாட்டுக்கு போய் மேற்படிப்பு படிக்கணும்னு பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது பத்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறது அதை தவிர ராகு பகவான் இருக்கிறதுனால மறைந்த இருந்து திடீர் பொருள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்துல போகிறார் அதனால் தொழில் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு வெளிநாட்டு சம்பந்தமாக வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உங்களுக்கு வருது இந்த வாரத்தில் பார்த்தாலே இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இருபத்தி ஒம்போது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பதாம் தேதி கார்த்தால் ஒரு எட்டரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்க குரு பகவானின் பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா குடும்பாதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும் பேச்சில் நல்ல ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நண்பர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திராஷ்டம காலமாக இருக்குது அதாவது முப்பதாம் தேதி கார்த்தால ஏற்றையிலிருந்து ரெண்டாம் தேதி எண்ணிக்கை கா ஒரு ஒரு பதினொன்றரை மணி வரலாம் வந்து சந்திராஷ்டம காலமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளிவோர் முயற்சிகள் பொது முயற்சிகள்லாம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க தேவையற்ற விஷயங்கள்ல மூக்க நுழைக்காதீங்க பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் வந்து எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இருந்தாலும் ரெண்டாம் தேதின் போது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வந்து சந்திர பகவானை பார்க்குறார் அதனால் குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல அமைதியான சூழ்நிலை இருக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துக்கு சந்திர பகவான் போகிறார் அதாவது ரெண்டாம் தேதி கார்த்தால் ஒரு பதினொன்றையிலிருந்து நாலாம் தேதி ஒரு சாயந்தரம் ஒரு மூன்று நாலு மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல சனியோடு சேர்ந்து இருக்கிறதுனால சனி புனர்ப்பு யோகம் அமையிறது ஸோ கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது சனி பகவான் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் இதன் மூலியமாக பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் நீங்கள் பேசக்கூடியது தவறுதலாக புரிந்து கொள்ளப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு பார்க்குறவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறு சிறு தலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு திடீர் பண யோகம் வரும் ம தந்தையின் உடல்நிலையில் சற்று கவனம் தேவை தேவை அப்படின்றத சொல்கிறேன் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போலார் இது வந்து நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையான பத்தாம் இடத்துல சந்திரன் செவ்வாய் புதன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் மங் சந்திர மங்கள யோகம் அமையிறது ஆறு பதினொன்றாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய வேதையை கிடைக்கும் தொழிலில் வந்து லாபங்கள் சற்று கம்மியாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவர்களுக்கு லாபங்களில் சற்று கம்மியாக இருக்கும் இந்த மிதுனராசிக்காரர்கள் சாஃப்ட்வேரில் இருக்கிறவர்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு ஆர்ட் அண்ட் கல்ச்சர் பண்ணுறவர்களுக்கு அது தவிர கவிஞர்கள் கதை ஆசிரியர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அது தவிர இந்த டிரைவர்ஸு வண்டி வாகனம் மோட்டர்கள் வேகமாக ஓட்டக்கூடியவர்கள் இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தவிர வந்து இந்த போலீஸில் வந்து சிபிஐ சிஐடி இந்த மாதிரியான இதுவில் நுண்ணறிவு பகுதின்னு சொல்லுவாள் இல்லையா ஹைலி நாலேஜபிள் அந்த இதுவெல்லாம் தடயங்கள்லாம் வச்சு கண்டுபிடிக்கக்கூடிய ஃபோரன்சிக் சயின்ஸு இதெல்லாம் பார்த்தேன்னா அவளுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைப்பு மொத்தத்தில் இந்த வாரம் வந்து இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போயிட்டு வாங்கும் ஏன்னா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த வாரம் ஏதாவது போட்டித் தேர்வு வந்ததேனால் செட்டி புண்ணியம் அயகிறியவரை போய் ஒரு இது போட்டு போட்டுவாங்கோ லக்கா மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன்து நன்றி நமஸ்காரம்